Action king Arjun sir அவர்கள் சமீபத்தில் இன்டர்வியூவில் ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். Because இவரை வந்து எந்த அளவுக்கு ஹீரோவாக ரசிச்சிருக்கோமோ அதே அளவுக்கு வில்லனாகவும் ரசிச்சிருக்கோம் இல்லையா? பட் ஆனால் விடாமுயற்சி படம் தான் என்னுடைய கடைசி வில்லனாக நான் நடிக்கிற படமே. Because நான் வந்து வில்லனாக நடிக்கிறத வந்து நிறுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவருக்கு சொல்லியிருக்காரு. எனக்காக நான் வந்து நிறுத்தலை, நிறைய ரசிகர்களுக்கு நான் வில்லனாக பண்ணுறது பிடிக்கல. என்னை வந்து பாசிட்டிவாகவே வந்து பார்த்துட்டு ஒரு வில்லனாக தேரிக்கே அப்படின்னு எல்லாம் பேசுகிறது அவங்களுக்கு வந்து பிடிக்கல. வில்லனாக நடித்ததுக்கு விருதெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க தான். ஆனாலும் என்னுடைய ரசிகர்களுக்கு பிடிக்கல, அதனால் நான் இனிமேட்டு வில்லனாக நடிக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி ரசிகர்களுக்காக அப்படின்னு அர்ஜுன் சார் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்துட்டு ஐயோ சார், உங்களை வில்லனாக வந்து பார்க்கறதுக்கு எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும், யாருக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு ரொம்பவே வருத்தத்தை தான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.